வணக்க மக்களே, வணக்க மக்களே. சரிகமப லிட்டில் சாம்பியன் 4 சரிகமப மெகா சங்கமம் நிகழ்ச்சியில் தியா தியா திவினேஷ் திவினேஷ் பாடுற ப்ரமோ வெளியாகிருக்கு.
theanmittai, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
தியா குட்டியம்மா பாடுறாங்க. புருஷோத்தமன் வின்னர், சரிகமப வின்னர் புருஷோத்தமனா கூட இணைஞ்சு பாடுறாங்க. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை கட்டிக்கொள்ள காமன் பண்டிகை, கோயிலில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை. ஆஹா. இளமைகளும் புதுமைகளும் சொட்டு சொட்டா ஒழுகிற தேனை குடிக்கிற மாதிரியான இந்த பாட்டு அவ்வளவு அற்புதமாக பாடுறாங்க தியா குட்டியம்மா. தியா குட்டியம்மா சூப்பர் சூப்பர், பிரமாதம். திவினேஷ் குட்டிச்செல்லாம் வழக்கப்படி பழைய பாட்டு தான் பாடுறாரு. இருந்தாலும் அது என்னைக்கும் புது பாட்டு புது மெட்டு தான் நிரூபிக்கிற வகையில் நாகார்ஜுனா கூட சேர்ந்து பாடுறாரு திவினேஷ். படித்தால் மட்டும் போதுமா திரைப்படத்தில் இடம்பெற்ற அசத்தலான பாட்டு. என்ன பாட்டு தெரியுமா? எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி மியூசிக்கில் டி.எம். சவுந்தரராஜன், பி.பி. சீனிவாஸ் பாடிய பாட்டு. பொன்னொன்று கண்டேன் பின்னங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? பி.பி. சீனிவாஸ் பாடுவார் இப்போ. என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? என்ன மக்களே, என்னைக்கும் இது புது பாட்டு புது மெட்டு தானே. அந்த அளவுக்கு கவிஞர் கண்ணதாசன் பாட்டு எழுதியிருப்பார்.
எம்.எஸ். விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் இசையமைச்சிருப்பாங்க.
அந்த அளவுக்கு டி.எம். சவுந்தரராஜனும் பி.பி. சீனிவாசும் இந்த பாட்டு அசத்தலாக பாடியிருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு பாட்டை இன்னைக்கும் கேட்குற விதத்தில் நம்ம திவினேஷும் நாகார்ஜுனாவும் இங்கே பாடி இந்த நிகழ்ச்சியில் சரிகமப லிட்டில் ஃபோர் சாம்பியன் 4 நிகழ்ச்சியில் பாடி அசத்துறாங்க. நாமெல்லாம் ஆவலாக எதிர்பார்க்குற அந்த நிகழ்ச்சியை நாம் தவறாமல் பார்ப்போம், தவறாமல் பார்ப்போம். சரிகமப நிகழ்ச்சிக்கு thanks சொல்வோம்.
theanmittai, இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.